Hamshi Organic இனிய வணக்கம். நான் உங்கள் கௌதம். நம்ம இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு போட்டிருந்தோம். இது சேனக்கிழங்கு போட்டிருந்த தோட்டம். இதுக்குள்ளே ஊடு பயிராக வெங்காயம் போட்டிருந்தோம். எல்லாமே வீடியோ ஆரம்பத்தில் இருக்கும் பாருங்கள். சேனக்கிழங்கு போட்டது, வெங்காயம் போட்டது, வெங்காயம் எடுத்தது, எல்லா வீடியோவும் போட்டிருந்தோம். இப்போ இந்த சேனக்கிழங்கு வந்துட்டு தாள்லாம் மடிஞ்சிருச்சு, எல்லாம் மஞ்சள் அடித்து பழுத்துருச்சு, கீழே விழுந்துருச்சு. இப்போ இது வந்துட்டு நம்ம அறுவடைக்கு தயாராக இருக்குது. மழை இருந்தனால நம்ம வெட்டல. இப்போ இது 6 மாதம் ஆச்சு. 6 மாதத்தில் நம்ம இப்போ இதை அறுவடைக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த தோட்டம் ஒரு 15 சென்ட் இருக்கும். 15 சென்ட்டில் இன்றைக்கி அறுவடை நடந்துக்கிட்டு இருக்குது. கிழங்கு வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. கிழங்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கிழங்கு வெட்டுறாங்க. இது வந்துட்டு இப்போ கிழங்கு இப்படி தான் வெட்டணும். சேனக்கிழங்கு எங்களுக்கு தெரியாது. முத முறையாக வந்து வெட்டி கொடுக்கறதுக்கு இவங்களை வர சொன்னோம், வந்திருக்கிறாங்க. இப்படி கிழங்கு மடிஞ்ச இடத்துலேருந்து நாலா பக்கம் கொத்தில் கீறி எடுக்கணும். கீறி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த கிழங்கோட முளைப்பு தெரியும். அதில் அழுங்காத சைடில் பறிச்சு விட்டு உள்ளே இருக்கிற கிழங்க இந்த மாதிரி வெட்டணும். கொத்தில் வெட்டி அந்த கிழங்கை நம்ம மேலே எடுக்கணும். பாருங்கள், ஒரு கிழங்கு வச்சுருந்தோம். இப்போ அந்த ஒரு கிழங்கு இப்போ எப்படி வந்திருக்கு, இந்த 6 மாதத்தில் எவ்வளோ பெருசாக இருக்குது. இதை இயற்கை முறையில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். எந்த ஒரு ரசாயனம் இல்லாத, எந்த ஒரு இது இல்லாத, கலப்பு இல்லாத நம்ம 100% ஆர்கானிக்காக நம்ம இதை கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இப்போ கிழங்கோட பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்படி எடுக்கிற கிழங்க நம்ம எடுத்து இப்படி வச்சுக்கணும். ஒவ்வொரு கிழங்கும் இப்படி வந்திருக்கு. எல்லா கிழங்கும் அந்த மாதிரி இருக்காது. ஒரு சில கிழங்குகள் கொஞ்சம் சின்னதாக இருக்கலாம். இந்த கிழங்கு இப்படி இருக்குது. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா சைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா நம்ம வைக்கிற கிழங்கோட இதாக இருக்கலாம், அல்லது அந்த இடத்துக்கு சரியான இடுபொருட்கள் போகாத இருக்கலாம். இப்போ கொஞ்சம் இடம் வெட்டியிருக்கிறோம். இது முழு விளைச்சல் எவ்வளோ வரும் என்னங்கிறது தெரியாது. நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கிழங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ, 6 கிலோ, 7 கிலோ வரும். அந்தளவுக்கு மேலேயே வரும். ஓரளவுக்கு நல்ல விளைச்சல் தான். ரொம்ப இது பார்த்திங்கன்னா இது வந்துட்டு புருடை சின்னதாக வச்சுருப்போம். அது வந்துட்டு அது சைடில் முளைச்சி வருது. இந்த மாதிரி நம்ம வச்ச கிழங்கு இப்போ எப்படி வச்சோம் அப்படின்னா இந்த ஒரு 250 கிராம், 200 கிராம் அந்த அளவுக்கு இருக்கிற கிழங்கு தான் நம்ம விதை கிழங்கு வச்சோம். இப்போ இந்த சொட்டு கிழங்குன்னு வச்சுங்களேன், இந்த கிழங்கு தான் வச்சோம். இந்த கிழங்கு வச்சதுலேருந்து தான் இந்த ஒரு 7 கிலோ 8 கிலோ கிழங்கு பெருசாகிருக்கு. ஸோ இந்த கிழங்கு விதை கிழங்கு இப்போ இப்படி இருக்கணும். இந்த கிழங்கு தான் இன்றைக்கி இந்த சொட்டு கிழங்கா வந்திருக்கு. ஸோ அதுக்கு சரியான முறையான இடுபொருட்கள் நம்ம கொடுத்து பராமரிக்கணும். இதில் பார்த்திங்கன்னா இப்போ அடுத்த டைமுக்கு நம்ம இதிலேருந்து விதை கிழங்கு இந்த சின்ன கிழங்கெல்லாம் பொறுக்கி வச்சுருவோம். இந்த பெரிய கிழங்கெல்லாம் நம்ம கடைகளுக்கு, இயற்கை அங்காடிகளுக்கு நம்ம கொடுத்துருவோம். பாருங்கள், எல்லாமே கலந்து தான் இருக்கும். எல்லாமே 7 கிலோ கிழங்கு வரும்னு நம்ம கணக்கு போட முடியாது. அது தப்பு. விவசாயத்தில் நீங்கள் எப்பவுமே அப்படி கணக்கு பண்ண முடியாது. இது பாருங்கள், ஒரு கிழங்கு 10 கிலோவோட வரும் இந்த கிழங்கு. இந்த பாருங்கள், ஏன் அப்படின்னா அந்த நம்ம வச்ச கிழங்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாமே கலந்து தான் வச்சதில் ஒரே மாதிரி கிழங்கு வைக்க கிடையாது. எல்லாமே சின்னது பெருசு எல்லாம் தான் கலந்து வச்சோம். இப்போ அறுவடை போயிட்டுருக்கு. ஒரு 4 லைன் பறிச்சிருக்கிறாங்க.
இந்த இடம் ரெண்டாவது தண்ணி கொஞ்சம் சரியாக பாயில, இந்த ஓசெல்லாம் கொஞ்சம் பழைய ஓஸு, தண்ணி பாயில. அதனால இந்த ரெண்டு லைனில் கிழங்கு கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இன்னும் அந்தட்ட போக போக கொஞ்சம் கிழங்குகள் நல்லாயிருக்கும். இது முழு அறுவடை நம்ம முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ கிழங்கு வச்சோம், எவ்வளோ கிழங்கு இப்போ அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிற முழுசான காணொலி நான் அடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இயற்கை முறையில் நீங்கள் எந்த விவசாயம் பண்ணாலும் சரி நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இலவச ஆலோசனை சொல்ல நம்ம ரெடியாக இருக்கிறோம். மேலும் உங்களுக்கு தேவையான தகவல் எதாக இருந்தாலும் நம்மகிட்ட கேட்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். நம்ம இப்போ அறுவடை சேனக்கிழங்கு பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாதி தோட்டம் நம்ம அறுவடை பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா சின்ன கிழங்குகளும் இருக்குது, இது ஓரளவுக்கு பெரிய கிழங்கு, இது ஓரளவுக்கு மீடியமான சைஸு. ஸோ எல்லாமே கலந்து தான் இருக்குது. ஏன்னா இதில் ஒரு சில தவறுகள் நம்ம பண்ணியிருக்கிறோம். என்ன சொன்னாங்கன்னா, வெட்டுறவங்க நம்ம கிழங்கு வந்துட்டு இந்த மாதிரி சின்னதாக உளுந்த இடத்துல கொஞ்சம் ஆழத்தில் குழியில் வச்சுட்டோம், அதனால அந்த இடத்துல கிழங்கு பெருக்கல அப்படின்னாங்க. இதெல்லாம் கொஞ்சம் மேலே அப்படி வச்ச கிழங்கு. இப்போ நம்ம வந்துட்டு பாதி காடு நம்ம அறுவடை முடிச்சிட்டோம். இன்னும் பாதி காடு இருக்குது. இன்னும் ஒரு 10 பார் முடிச்சிருக்கிறோம், 10 பார் இருக்குதுங்க. இப்போ இதில் அறுவடை பண்ணிக்கிற கிழங்கெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் எல்லாமே கலந்து தான் இருக்குது, ஈவனாக இருக்காது. ஒரு சின்ன கிழங்கு ஓரளவுக்கு நார்மல் சைஸும் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குது. ஸோ இப்போ இந்த பெருசாக இருக்கிற கிழங்குகள் என்ன வருது வெயிட்டு, சிறுசாக இருக்கிற கிழங்குகள் என்ன வருதுன்னு லைவாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கிழங்குகள் வந்துட்டு எப்படி வெயிட் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் லாஸ்ட் குவாலிட்டி. இது வந்துட்டு ஒரு 100 இருக்குது, 190 இருக்குது.
196.
அடுத்து இது மீடியம் சைஸு. இந்த கிழங்கு வந்துட்டு ஒரு மீடியமான சைஸு.
4 360.
ஆவரேஜாக இந்த கிழங்கு இருக்குது. 4,360 இருக்குது. அடுத்து இந்த கிழங்கு இருக்கிறதுலே நமக்கு ஓரளவுக்கு பெரிய கிழங்கா இருக்குது பாருங்கள். இப்போ அதில் கொஞ்சம் மண் இருக்குது, நம்ம மண்ணை கழிச்சிக்கலாம். வெயிட்டில் கொஞ்சம் ஒரு 13 கிலோ இருக்குங்க. ஆவரேஜாக 13 கிலோ இருக்குது. இந்த 750 கிராம் கழிச்சிட்டாலும் நமக்கு இதில் ஒரு 13 கிலோ கிழங்கு இருக்குது. ஸோ அடுத்த கிழங்கு பார்க்கலாம். ஆவரேஜாக இது 11 கிலோ இருக்குது. இந்த மண் இதெல்லாம் கழிச்சிட்டாலும் 10 கிலோ. நமக்கு வந்திருக்கிற விளைச்சலில் இந்த அளவுக்கு நல்ல சைஸ் வந்த கிழங்கெல்லாம் இந்த அளவுக்கு இருக்குங்க. இதை பாருங்கள், இது இருக்குது, இந்த இருக்குது. ஸோ ஆவரேஜாக ஒரு கிழங்கு 5 கிலோலேருந்து 10 கிலோ வரைக்கும் இருக்குது. மீடியமாக பார்த்தோம்னா நமக்கு ஒரு சில கிழங்குகள் வந்துட்டு ஒரு சில இடத்துல குழியில் கொஞ்சம் சிறு கிழங்குகள் இருக்குது. நம்ம ஒரு சில தவறுகள் பண்ணியிருந்தோம், அதை அடுத்த டைம் நம்ம பண்ண மாட்டோம். தொடர்ந்து நம்ம இந்த சர்க்கரை இந்த சேனக்கிழங்குல வந்துட்டு நம்ம எப்படி அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்து முழுசாக நம்ம வெட்டி முடிச்சுட்டு எடை போட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இயற்கை முறையில் நம்ம இந்த தோட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். சேனக்கிழங்குல நம்ம வர முடியாது, கொண்டு வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ கிழங்கு வந்திருக்கு, இது நீங்கள் சேனக்கிழங்கு விவசாயம் பண்ணியிருந்தால் உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமான கிழங்குகள் வந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். நன்றி.